Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் டால்பின் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். டால்பின் பற்றிய கனவு எதை குறிக்கும் என்றால், ஆன்மீக வழிகாட்டுதல் மூலம் உங்கள் காரியங்கள் சரியாக நடக்கவிருப்பதை உணர்த்தியும், நல்ல நட்புகள் வாழ்வில் இருக்க வேண்டும் என்கிற விருப்பம் உங்கள் மனதில் வரவிருப்பதையும், பிறருடன் பழகும்போது கவனமாக இருக்க அறிவுறுத்தியும், யாரோ ஒருவர் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதால் நீங்கள் பல வழிகளில் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நீங்கள் டால்பினை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வை திருப்திகரமாக நீங்கள் வாழவிருப்பதையும், உங்கள் அன்பிற்குரிய உறவுகளிடம் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். ஏற்கனவே விரோதம் ஏற்பட்டிருந்த உறவுகளிடம் உள்ள பகைமை மாறிவிடவிருப்பதையும், வாழ்வில் வரவிருக்கும் புதிய மாற்றம் பற்றியும் அதை ஏற்க சரியான நேரம் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. டால்பின்களுடன் நீந்துவது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் வரும் புதிய மாற்றத்தை கண்டு பயப்படாமல் நீங்கள் எதிர்கொள்வீர்கள். அதன் மூலம் புதிய பிரகாசமான மற்றும் நம்பிக்கைக்குரிய எதிர்காலத்தை அடைவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. டால்பின் ஒலி எழுப்புவதை கேட்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் உங்களுக்கு உள்ள பிரச்சனைகளை அமைதியான முறையில் தீர்த்து மன அமைதியுடன் வாழ்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. டால்பின் கடலில் இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் புதிய நபர்களை சந்திக்க சிறந்த நேரம் இது என்பதை உணர்த்தியும், உங்கள் உடன் பணிபுரிபவர்கள் உங்களுடன் ஒத்துழைப்புடன் காரியங்களை செய்து முடித்து கொடுக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. டால்பின் மீது சவாரி செய்வது போல் கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் பிரச்சனைகள் மற்றும் கடந்த காலத்தில் இருந்து வந்த வலியை மறந்துவிட்டு நிம்மதியாக வாழவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. இறந்த டால்பினை கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் நட்பு ஒருவரை இழக்கவிருப்பதையோ பிரபலமான ஒருவரை இழக்கவிருப்பதை உணர்த்தியும், சமூகத்தை விட்டு ஒதுங்கி தனிமையான உணர்வில் விலகி இருப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. டால்பின் தண்ணீரில் குதிப்பதைப் போல் கனவில் கண்டால் நீங்கள் நீண்ட ஆயுள் மற்றும் ஆரோக்கியமான வாழ்வு வாழவிருப்பதையும், உங்கள் அன்பிற்குரியவர்களிடம் மிகுந்த அக்கறை காட்டி அன்பு செலுத்துவீர்கள். ஆனாலும் உங்களுக்கு வாழ்க்கை அனுபவ பாடத்தை கற்றுக் கொடுத்தவர்களிடம் கவனமாக இருக்கவும் கனவு உணர்த்துகிறது. உடல்நலக் குறைவாக டால்பின் இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் நட்புகளிடம் வீண் விவாதத்தை தவிர்க்க அறிவுறுத்தியும், மற்றவர்களின் செயல்களின் விளைவாக வாழ்வில் தடைகள் வரவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது.
டால்பின் துரத்துவது போல் கனவில் கண்டால் நீங்கள் ஒவ்வொரு வேலைகளையும் ஒழுங்காக செய்ய கடினமாக முயற்சிக்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. டால்பின் உங்களை தாக்குவது போல் கனவில் கண்டால் உங்கள் சமூகத்தின் மேல் நீங்கள் அக்கறை உள்ளவராக இருந்த போதிலும் சமூகத்துடன் தொடர்பு கொள்ளும் போதும் செயல்படும் போதும் கவனமாக இருக்க கனவு உணர்த்துகிறது.